மனிதரில் புனிதர் புனித மரிய கிராஸ்பிரா தி ரோசா. இத்தாலி நாட்டில் 1813 நவம்பர் 6 அன்று ஃபெரிஷியா என்னும் இடத்தில் பிறந்தவர். இவர் பவுலர் பிரான்சிஸ்கோ மரிய தி ரோசா என்பவர் இவரின் இயற்பெயர். சொந்தமாக நூற்பு ஆலை வைத்திருந்த மகளான இவர் 9 குழந்தைகளில் ஒருவர். சிறு வயது முதலே கத்தோலிக்க விசுவாசத்துடன் கூடிய வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. பெற்றோரின் வளர்ப்பில் மகிழ்ந்து வளர்ந்த பவுலா தனது 10ஆம் வயதில் தாயை இழந்தார். பாசத்திற்காக ஏங்கிய அவரது சகோதரி அருகில் இருந்த விசிட்டோன் சபை அருட்சகோதரிகள் பாசத்தை கொடுத்தார்கள். அத்துடன் சேர்த்து மறைக்கல்வி, தையல், இசை, கவிதை மற்றும் நற்பண்புகளை கற்றுக் கொடுத்தார்கள். பள்ளி கல்வியை 17 வயதில் முடித்துவிட்டு நம் தந்தையின் பெருந்தோட்டம் வீடு மற்றும் அங்கு வேலை செய்த தொழிலாளர்களை கவனித்துக் கொள்ள ஆரம்பித்தார். காலப்போக்கில் இறைவன் தன்னை அழைப்பதை உணர்ந்தார். தம் ஆலோசகர் பேருத்தந்தை ஃபாஸ்டினா பின்சோரி என்பவரை அடிக்கடி வீட்டிற்கு விருந்திற்கு அழைத்தார். அவருடன் கலந்து ஆலோசித்தார். ஆன்ம நலன் பெற தனியாய் தவித்தார். இதனிடையே பவுலாவின் தந்தை தம் மகள் துறவு மடத்திற்கு சென்றுவிடக் கூடாது என்று விரைந்து திருமணத்திற்கு ஏற்பாடு செய்ய தொடங்கினார். ஆனால் தந்தையிடம் தொடர்ந்து பேசிய பேரருட் தந்தை அவரின் மனதை மாற்றி திருமண ஏற்பாடுகளை நிறுத்த செய்தார். தம்மை சுற்றி வாழும் மக்கள் துன்பப்படுவதையும் சேவையின் தேவையில் இருப்பதையும் கண்டு நிலையில்லாது தவித்தார். துயரப்படுகிறவர்களை காணும்போது நானும் துயரப்படுகிறேன் என்று அடிக்கடி கூறினார். தேவையில் உள்ளவர்களின் நிலை உயர உழைக்க நினைத்த பவுலா முதலில் தமது தந்தையின் ஆலை மற்றும் தோட்டத்தில் வேலை செய்கிறவர்கள், நகரில் உள்ள ஆலைகளில் உள்ள தொழிலாளர்கள் மீது தமது கவனத்தை திருப்பினார். அதிலும் குறிப்பாக பொருளாதார காரணத்தினால் ஆலைகளில் ஆபத்தான வேலைகளில் அதிக நேரம் வேலை செய்ய நிர்பந்திக்கப்படும் இளம்பெண்ணை நோக்கினார். அவர்களுக்கு உதவிகள் செய்தார். இச்சேவையை ஆதரித்த இவரின் தந்தை குறைந்த ஊதியத்திற்கு வேலை செய்கிறவர்களின் ஆன்மீக பொருளாதார தேவைகள் சீர்பட உழைக்குமாறு ஊக்கப்படுத்தினார். உள்ளூர் மருத்துவமனைகளை சந்திப்பதற்கும் நோயாளிகளை குறிப்பாக ஆதரவு இல்லாதவர்களுக்கு உதவிகள் செய்வதற்கும் பவுலா அதிக நேரம் செலவிட்டார். 1836இல் காலரா நோய் பரவிய போது இரவில் சில மணி நேரம் உறக்கத்துடன் சேவையாற்றினார்.
முதல் செயலாக தாம் கவனித்து வரும் பெண்களின் ஆன்மீக தேவைகளுக்காக இல்லம் எழுப்பினார். பிறகு செவித்திறன் அற்றவர்களுக்கு பள்ளிக்கூடம் திறந்தார். வசதியை மறுத்துவிட்டு தினம்தோறும் நோயாளிகளை கவனித்து கொண்டு அரைக்குறையாக கட்டப்பட்ட ஒரு குடிலில் மருத்துவமனையிலேயே தங்கியிருந்தார். தம் மகன் மற்றும் அவளது சகோதரி வாழும் நிலையில் அறிந்த தந்தை அவர்களுக்கு வீடு ஒன்று அளித்தார். சபையின் வளர்ச்சியை கண்ட கப்ரில்லா 3 ஆண்டுகளுக்கு பிறகு இறந்தார். பவுலா 1840 சபையின் தலைமை சகோதரியானார். மரிய கிராஸ்டியா எனும் பெயரை தேர்ந்தெடுத்தார். உள்ளூர் ஆயரின் அனுமதி பெற்ற பிறகு 1850 ரோமையின் அனுமதியையும் இச்சபை பெற்றது. பிரேஷியாவில் 1852 உள்நாட்டு போர் ஏற்பட்ட போது இச்சகோதரிகள் இரு பகுதி வீரர்களுக்கும் மருத்துவ உதவிகள் செய்தார்கள். போர் முடியும் வரை சேவையற்றவர்கள் மெழுகு திரிகளை கொளுத்தி வைத்து மிகுந்த பொறுமையுடனும் குண்டு மழைக்கு மத்தியில் இவர்கள் ஆற்றிய சேவை எல்லாரையும் ஈர்த்தது. இரண்டாவது முறை காலரா பரவிய போதும் அதனை துடிப்புடன் நோயாளிகளை பராமரித்தார்கள். தவறு செய்வதை தடுக்க அல்லது சிறிதே அளவாயினும் நல்லது நடப்பார்க்காக உதவிகள் செய்ய கிடைக்கும் வாய்ப்புகளை நான் தவறவிட்டிருந்தேன் என்றால் என்னால் அமைதியான மனதுடன் தூங்க செல்ல முடியாது என்று கூறிய பவுலா பணியின் பளுவினால் நோயுற்றார். மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். தமது 42 வயதில் 1855 டிசம்பர் 15 அன்று இறந்தார். 1940 மே 26 அன்று அருளாளராக அறிவித்த திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் 1954 ஜூன் 12 அன்று புனிதராக உயர்த்தினார். நன்மைகள் செய்யும் பிள்ளைகளை ஊக்கப்படுத்தும் உதவிகள் செய்யும் பெற்றோர்களாக இருப்போர் இறையாசிர் பெறுவார்களாக. புனித மரிய கிராஸ்திரா தி ரோசாவே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.